Group 4 சிலபஸில் தமிழில் திருக்குறளில் 20 அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம பாதி பார்த்துட்டோம், 10 அதிகாரம் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் 11ஆவது அதிகாரமாக இருக்கக்கூடிய அன்புடைமை பற்றி தான் பார்க்க போகிறோம். அன்புடைமை எங்கே இருக்குது அப்படின்னா பழைய புத்தகத்தில் இருக்குது. பழைய புத்தகத்தில் 6ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் முதல் பாடம் வாழ்த்து, அதுக்கு பின்னாடியே இந்த திருக்குறள் கொடுத்துருப்பாங்க. அன்புடைமை அப்படிங்கிற அதிகாரம் திருக்குறளில் எங்கே வருது அப்படின்னு பார்த்தோம்னா முதல் பிரிவாக இருக்கக்கூடிய அறம், அறத்துப்பாலில் இல்லறவியல் கீழே தான் இந்த அன்புடைமை அப்படிங்கிற அதிகாரம் வருது. ஸோ இந்த 10 குறள் அன்புடைமை அப்படின்னா அன்பை உடைமையாக கொண்டவர், அன்புடையவர் அப்படிங்கிற பொருள் வரும். அந்த அன்புடையவர் என்னெல்லாம் செய்கிறார் அப்படின்னு வள்ளுவர் இதில் சொல்லியிருக்கிறார். முதல் குறள், அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். இங்கே தாள் அப்படிங்கிறதுடைய பொருள் என்ன? தாழ்பால். தாழ்பால் அப்படிங்கிறது தான் அதோடைய பொருள். ஆர்வலர் அப்படின்னா தன்னுடைய அன்புக்கு உரியவர். அடுத்து புன்கணீர்னா வெளிப்பட்டு நிற்கக்கூடிய கண்ணீர், துன்பம் கண்டு வெளிப்பட்டு நிற்கக்கூடிய கண்ணீர். பூசல் தரும் அப்படின்னா வெளிப்பட்டு நிற்கும் அப்படின்னு பொருள். அப்போது இங்கே வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? அன்பை அடைத்து வைக்க இந்த உலகத்தில் தாழ்பால் இருக்கோ, நம்ம ஏதாவது ஒரு பொருளை உள்ளே வச்சு தாழ்பால் போட்டு பூட்டுறோம், அதை மாதிரி அன்பை பூட்டவே முடியாது இந்த உலகத்தில். அந்த அன்பை பூட்டுற அளவுக்கு எந்த ஒரு தாழ்பாலுமே இந்த உலகத்தில் இல்லை. உண்டோ அப்படின்னு கேட்குறாரு. உண்டோ ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அப்போ அந்த அன்பு எப்படி வெளிப்பட்டு நிற்கும் அப்படின்னா தன்னுடைய விருப்பத்துக்குரியவர், அன்புக்குரியவருடைய துன்பத்தை பார்க்கும்போது அது தானாக வெளிவந்து நிற்கும். எப்படி நிற்கும்? கண்ணீராக வெளிவந்து நிற்கும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அன்பை அந்த உலகத்தில் எந்த தாழ்பாலும் அடைச்சி வைக்க முடியாது. தன்னுடைய அன்புக்குரியவருடைய துன்பத்தை பார்க்கும்போது அது கண்ணீராக வெளிப்பட்டு வந்து நிற்கும் அப்படிங்கிறார் வள்ளுவர். இரண்டாவது குறள், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. இங்கே ரெண்டு பேரை பற்றி சொல்கிறார் வள்ளுவர். முதல்ல அன்பில்லாதவரை, அடுத்து அன்புடையவரை. அன்பில்லாதவர் என்ன செய்வாராம்? எல்லாமே தமக்குரியர், எல்லாமே தன்னுடையது, இந்த உலகத்தில் எது இருந்தாலும் அது எனக்கு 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 அப்படின்னு நினைப்பார். ஆனால் அன்பில் உடையவர் என்ன நினைப்பார்னா இதே விஷயத்தை அவர் வேறு மாதிரி நினைப்பார். இவர் எல்லாமே தனக்குன்னு நினைப்பார், இவர் தான் கூட இன்னொருவருக்கு தான், பிறருக்கு அப்படின்னு நினைப்பார். அதை தான் இங்கே என்புன்னு சொல்கிறாங்க. என்புனா எலும்பு அப்படின்னு பொருள். இங்கே உடல், பொருள், ஆவி முழுமையாக ஒரு மனிதரை குறிக்குது. அப்போது அன்பில்லாதவங்க எல்லாமே தனக்கு சொந்தம் அப்படின்னு நினைப்பாங்க. அன்புடையவங்களோ தானே பிறருக்கு உதவி செய்வதற்காக வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை உடையவங்க அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆறுயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. இப்போ வழக்கு அப்படிங்கிறதோட பொருள் என்ன? வாழ்க்கை நெறி. ஆறுயிர் அப்படின்னா அருமையான உயிர், என்பு அப்படின்னா எலும்பு. நம்ம பார்த்தோம் இங்கே இந்த குறளில் என்ன சொல்கிறாரு? இது வந்து உடல், பொருள், ஆவி முழுமையாக ஒரு மனிதரை குறிக்கிறது. அப்போது இங்கே ஒரு ஒப்புமை பண்ணுறார் வள்ளுவர். என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆறுயிர், அருமையான ஒரு உயிர், அந்த உயிருக்கு எலும்பு. எலும்பு அப்படிங்கிறது எங்கே எதெல்லாம் எடுத்துக்கலாம்? உடல், உடல், பொருள், ஆவி அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல. அப்போ உடல், இந்த உடலுக்கும் உயிருக்கும் எப்படி தொடர்பு இருக்கோ அதே மாதிரி அன்புக்கும் வாழ்க்கை நெறிக்கும் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறார். அன்பு வாழ்க்கை நெறி. அப்போது இந்த உடலில் உயிர் இல்லைன்னா இதனால் எந்த பயனுமே இல்லை. அப்போ ரெண்டும் சேர்ந்துருந்தால் தான் பயன். அதே மாதிரி வாழ்க்கைங்கிறதும் அந்த வாழ்க்கை நெறியில் அன்புங்கிறது கலந்துருந்தால் தான் வாழ்க்கை, இல்லைன்னா அது வாழ்க்கை இல்லை. உடலில் எப்படி உயிர் இல்லைன்னா அதுக்கு பிரயோஜனம் இல்லையோ, அதே மாதிரி வாழ்க்கையில் அன்பு இல்லைன்னா அதுக்கும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அடுத்த குறள், அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை. இப்போ அன்பு ஈனும் அப்படின்னா கொடுக்கும், தரும் அப்படின்னு அர்த்தம். ஆர்வம் அப்படிங்கிறது என்ன? விருப்பம். அப்போ அன்பு எதை கொடுக்குமா? நல்ல ஆர்வத்தை கொடுக்குமாம், ஆர்வத்தை கொடுக்கும், ஆர்வம் உடைமை. அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. அப்போது இங்கே வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? முதல்ல அன்பு என்ன செய்யும்? ஆர்வம் தரும். ஆர்வம்னு என்ன? விருப்பம். அந்த ஆர்வம் எதை தரும்? நண்பு. நண்புங்கிறது என்ன? நட்பு. நண்பு அப்படிங்கிற ஒரு நாடா சிறப்பு, நட்பு கூடிய ஒரு சிறந்த சிறப்பை தரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அன்பு முதல்ல என்ன செய்யும்னா அடுத்தவங்க கூட பழகுறதுக்கான ஒரு ஆர்வத்தை கொடுக்கும். அப்படி அந்த ஆர்வம் வர வர நட்பு அப்படிங்கிற ஒரு பெரிய சிறப்பையே வந்து நமக்கு கொடுக்கும். அப்போது நட்பு வேணும்னா முதல்ல அன்பு இருக்கவங்களால தான் நட்பு கொள்ள முடியும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். ஐந்தாவது குறள், அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இப்போ நம்ம பார்த்தோம் அன்போடு ஏய்ந்த வழக்கு. அதே மாதிரி அமர்தல் அப்படின்னு அர்த்தம். அமர்னா விருப்பம் அப்படின்னு அர்த்தம். அப்போ அன்போட பொருந்திய இந்த அன்பால் விரும்பி அந்த வாழ்க்கை நெறியை கடைபிடிக்கிறவங்களுக்கு வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இந்த உலகத்தில் அவங்கள மாதிரி இன்பம் அடைந்தவர்கள் யாருமே கிடையாது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அப்போ யார் ஒருத்தர் வந்து தன்னுடைய வாழ்க்கை நெறியில் அன்பை பொருந்தி மனதோடு விரும்பி கடைப்பிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க உலகத்தில் அவங்க எய்த சிறப்பு, இன்புற்றார் எய்தும் சிறப்பு, அவங்க எய்தக்கூடிய இன்பத்தை அளவில்லாத இன்பத்தை அடைவாங்க, அப்படி ஒரு சிறப்பை அடைவாங்க அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். இப்போ என்ப அப்படின்னா என்பார்கள், வையகம் அப்படின்னா உலகம். ஆறாவது குறள், அறத்துக்கே அன்பு சார்பு. சார்பு அப்படின்னா என்னது? துணை. ஆனால் என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. இப்போ அறம் இந்த உலகத்தில் அறம் செயல்களுக்கு அன்பு தான் துணை. அன்பு இருக்கிறதால தான் அறச்செயல்கள்லாம் நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறியாதவர்கள் சொல்லுவாங்களாம். அன்பு அறத்துக்கு மட்டும் இல்லை, மரம்னா என்ன? வீரத்துக்கும் அன்பு தான் துணை. வெறுமனே இந்த உலகத்தில் அறம் வர்றதுக்கான காரணம் அன்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அது அறம்ங்கிறதுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லவே முடியாது. அது அறியாதவங்க தான் அப்படி சொல்லுவாங்க. வீரம்ங்கிறதுக்கும் அன்பு தான் துணை. அப்போ அன்பு எதற்கெல்லாம் துணையாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அறத்திற்கும் துணையாக இருக்கும், மரத்திற்கும் துணையாக இருக்கும். அதாவது அறத்திற்கும் துணையாக இருக்கும், வீரத்திற்கும் துணையாக இருக்கும். கருணை வீரம் ரெண்டுக்குமே அன்பு தான் அடிப்படையான ஒரு விஷயம் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார்.
என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். எப்படி என்பு அப்படிங்கிறது இங்கே நம்ம பார்த்தோம், எலும்பு. எலும்பு இலதனை, இலதனை அப்படின்னா இல்லாததை, எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் போல காயுமே. வெயில் எப்படி வருத்தி அழிக்கும்? வெயிலில் அந்த எலும்பில்லாத உயிர்கள் வெயிலில் கிடந்துச்சுன்னா, அந்த புழு பூச்சியான இது கிடந்துச்சுன்னா வெயில் பட்டோடனே அது தாங்கக்கூடிய சக்தி இருக்காது, அது ரொம்ப துன்பப்பட்டு அழிந்துவிடும். அதை மாதிரி அன்பு இல்லாத உயிர்களை அறம் வந்து என்ன செய்யும்? அழித்து விடும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ என்பு இல்லாத உயிர்களால் வெயிலை தாங்க முடியாது. அதே மாதிரி அன்பு இல்லாத உயிர்களை அறத்தால் தாங்க முடியாது. அவங்க அறம் அப்படிங்கிற விஷயம் அவங்கள அழித்து விடும். அன்பு இல்லைன்னா அறம் இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அடுத்த குறள், அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தரித்தற்று. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை, அன்பு அகத்து, அகம் அப்படி அன்பகத்து அப்படின்னா அன்பு அகத்து இல்லா, அதாவது அன்பு உள்ளத்தில் இல்லாத உயிர் வாழ்க்கை அப்படிங்கிறது. உள்ளத்தில் அன்பில்லாத ஒருவனுடைய உயிர் வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னு வள்ளுவர் சொல்கிறார் அப்படின்னா வன்பார்க்கன், வன்பால் கூட்டல் கண். இது நிறைய தடவை இதில் கேட்டிருக்காங்க, பிரித்து எழுதுகளை கேட்டிருக்காங்க. வன் கூட்டல் பால் கூட்டல் கண்ணு கொடுப்பாங்க. ஆனால் நம்ம இப்படி எழுதுறது தான் முறையாக இருக்கும். அப்படின்னா வலிமையான பாலை நிலத்தில், ரொம்ப கொடூரமான ஒரு பாலை நிலத்தில் அப்படின்னு பொருள். அப்போ அத்தகைய ஒரு பாலை நிலத்தில் தளித்தற்று, தளிற்று கூட்டல் தளிர்த்து கூட்டல் அற்று, தளித்தற்று, தளிர்த்தது போல வற்றல் மரம், வாடிய மரம். அதாவது ஒரு பாலை நிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாடிய மரம் தளிர்த்ததை போல தான் எப்படி அன்பகத்தில் இல்லா உயிர் வாழ்க்கை அப்படிங்கிறது. எப்படி ஒரு பாலை நிலத்தில் என்ன துளிர்த்தாலும் அந்த செடி என்ன செய்யாது, வளராது. அந்த அந்த வாடிய மரம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த அன்பகத்து அன்பு உள்ளத்தில் இல்லாதவர்களுடைய உயிர் வாழ்க்கையும் எப்படி இருக்குமா, அதை மாதிரி தான் பயனற்று இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். பாலை நிலத்தில் உள்ள வாடி போன மரம் ஒரு நாளும் தளிர்க்காது. அதுபோல் நெஞ்சில் அன்பு இல்லாதவர்களுடைய மனிதருடைய வாழ்க்கையும் தளிர்க்காது அப்படின்னு சொல்கிறார். அப்போ அன்பு உள்ளத்தில் இல்லாத மனிதர்களையும் பாலை நிலத்தில் துளிர்க்கக்கூடிய வாடிய மரத்தையும் ஒப்புமைப்படுத்துகிறார். அடுத்த குறள், புறத்துறுப்பு, புறத்து கூட்டல் உறுப்பு, உடலில் வெளியில் இருக்கக்கூடிய உறுப்புகள். அகத்துறுப்பு, அகத்துறுப்புனா உள்ளம், உள்ளத்தில் இருக்கக்கூடியது தான் மனதின் உறுப்பு, அதுதான் என்னது, அன்பு. இப்போ புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை, அகத்துறுப்பு அன்பிலவருக்கு. இப்போ உள்ளத்தில் அகத்தின் உறுப்பு அன்பு இல்லாதவர்களுக்கு, உள்ளத்தில் அன்பு இல்லவருக்கு அப்படின்னா அன்பு இல்லாதவருக்கு, இந்த உள்ளத்தில் அன்பு இல்லாதவருக்கு மற்ற உறுப்புலாம் இருந்து என்ன பயன்? இந்த உடல், யாக்கைங்கிறது உடல் அப்படிங்கிற பொருளில் வரும். அப்போ வள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒருவனுக்கு உள்ளத்தின் உறுப்பாகிய அன்பு இல்லாதவருக்கு, அன்பு இல்லை, ஒருத்தன் உள்ளத்தில் அன்பு இல்லை அப்படின்னா, உள்ளத்தில் அன்பு இல்லைன்னா வெளியில் கை இருந்தானே கால் இருந்தானே வேறு எந்த உறுப்பினாலும் அவனுக்கு என்ன பிரயோஜனம்? உள்ளத்தில் தான் அன்பே இல்லையே, அப்போ அவனுக்கு மற்ற உறுப்புகளால் எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலாருக்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. அன்பு செய்கிறதான் உயிர்நிலை. இந்த உலகத்தில் அவன் உடம்புல உயிர் நிலையாக இருக்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா அன்பின் வலியது, அன்பு இருக்கிறது தான் உயிர் இருக்கிறதுக்கான அடையாளம். அது இல்லாதவர்களுக்கு வெறும் எலும்பால் மூடப்பட்ட தோலை கொண்ட உடம்பு, அவ்வளோதான். என்பு தோல், எலும்பு மேலே தோலை போர்த்தின மாதிரியான ஒரு உடம்பு, அவ்வளோதான். மற்றபடி அன்பு இல்லைன்னா அது உயிரே கிடையாது. அது எலும்பால் மூடப்பட்ட ஒரு தோல், அவ்வளோதான். ஸோ இதோட 11வது அதிகாரம் முடிந்தது. நன்றி.